மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்புகள், ஏழரை சனி, ஜென்ம சனி, அது மட்டுமல்லாமல் பாத சனியையும் சந்தித்து வந்த நீங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்து விட்டாலே போதும், உங்களை அவனை மாதிரி ஒரு காக்கின்ற ஒரு காவலன் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பொருளாதாரத்துல கடுமையான ஒரு நெருக்கடி, அதே நேரத்தில் குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி சிலர் எல்லாம் பிரிந்தே இருப்பார்கள், சிலர் பிரிந்தே போயிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நல்ல வேலை அமைந்தும் அது நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி முழுமையான நற்பலனை தந்து விடாது என்றாலும் கூட மற்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும்போது அருமையான சந்தர்ப்பங்கள். என்னை பொறுத்தவரை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தேவகுரு பிரகஸ்பதி எந்த காலத்திலும் துணை இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலத்துல இருமுறை பெயர்ச்சி ஆகின்ற ஒரு நிகழ்வும் இந்த காலத்தில் நடக்கிறது. இது எப்படி இருக்கும் மகர ராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களுடைய அருள் உங்களுடைய அன்பினாலும் தான் திருத்தணியில சனீஸ்வருடைய ஆலயம் அமைகின்றது. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கையில கொண்டு பார்ப்போம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நிகழ்வு சொல்றேன். மகரம் சிகரம் தொடும் என்பார்கள். இல்லை, மகரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் மகரம் ஒரு அற்புதமான ஒரு நிலையை நோக்கி நகரும், ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த பெயர்ச்சி, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லுகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தாறு நாட்கள் அவர் மகர சுக்கிரனாக பலன் தந்தாலும் கூட குறுகிய காலத்தில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகின்றார். அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி ஒரு முப்பது நாட்களுக்கு கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்றார். இந்த மகர சுக்கிரனாக கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்ற கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக கிரகமானது மகர ராசியை தாங்கி நிற்கப் போகின்றது, தூக்கி நிறுத்தப் போகின்றது, கவலையை களைய போகிறது, கண்ணீரை துடைக்கப் போகிறது, இழந்ததை திரும்ப தரப்போகிறது. கவலையே பட வேண்டாம். எத்தனை வேதனைகள் சோதனைகள் இருந்தாலும் கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு குறுகிய காலம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு நாட்கள் சனி பகவானுடைய இறுதி கட்டத்துல நீங்க இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை ஏழு சனியினுடைய ஐந்து வருட கால தோஷத்திற்கு ஒரு பரிகாரம் தான் இந்த ரெண்டரை வருட காலத்திலே நீங்கள் சந்தித்த சோதனைகளும் வேதனைகளும். கவலையே பட வேண்டாம். குடும்ப சூழ்நிலையிலே மிக நல்ல மாறுதல்களை என காண முடியும். அதே நேரம் கணவன் மனைவி உறவு என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. பகை உணர்வு நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். உறவினர்கள் மத்தியில மட்டுமல்ல, நண்பர்கள் மத்தியில மட்டுமல்ல, சந்திக்கின்ற மத்தியில் மத்தியில நீ யாருக்கு எந்த உதவி செய்தாலும் அவர்கள் பகைவர்களாகவே இருப்பார்கள். ஏணி போன்று வாழ்ந்தவங்க வாழ்க்கையில இனி தனக்கென்று வாழ முயற்சி செய்யுங்கள். பிறருக்காக வாழ்ந்தது போதும், தனக்காக வாழ்வதற்கான ஒரு முயற்சியில இந்த காலகட்டத்துல அதை அறிவுறுத்துவான் களத்திரகாரகன் சுக்கிரன். மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ராகு பகவான் சொல்கின்றார். காரணம் என்ன, ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் மட்டுமல்ல, அதிக ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான பல சந்தர்ப்ப சூழ்நிலை இவனே வழிவகுத்து தந்து விடுவார். பண நெருக்கடியை பொறுத்த வரைக்கும் படிப்படியாகவும் சில தேவைக்கேற்ற கடன் வாங்குகிற சூழ்நிலை அமைந்தாலும் அந்த கடன் தொழில் ரீதியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பல பிரச்சனைகள் நல்லபடியாக விலகுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உத்தியோக முயற்சியை இனி இது வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை மகர ராசிக்கு அமையும். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட நீங்கள் இன்னும் பாத சனியில் தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். சற்று கவனமாக இருக்கவும். களத்திரக்காரர்கள் சுக்கிரன், ராகு, செவ்வாய் ஆகிய இந்த நான்கு கிரகங்களும் அனுகூலமாக சந்தித்தாலும் செவ்வாய் மட்டும் சற்று விலகி நிற்கின்றார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால மகர ராசிக்காரர்கள் சற்று கவனமா இருக்கணும். எதையும் எளிதில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. நல்ல ஒரு நிலையில நல்ல நண்பர்களை கூட பகைவராக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். பகைவரும் நண்பராக மாறினாலும் கூட சில நல்ல நண்பர்களையும் நல்ல உறவினர்களையும் இழக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தந்து விடுவார். மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசு துறையில வேலை செய்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன, புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லாததுனால குழப்பமான ஒரு சூழ்நிலை, மந்தமான ஒரு சூழ்நிலை, பகைவரால் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதனால கவனமாக இருங்க. தங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். அதே நேரத்துல இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு துணையா இருக்குதுங்க. அது ஒண்ணு பார்த்தீங்கன்னா களத்திரகாரர்கள் சுக்கிரன், சனி பகவான், அதே நேரத்துல புதன். புதன் ஒருவர் மட்டுமே உங்களை அன்று முதல் இன்று வரை என்னுடைய அனுபவத்துல ஜோதிடம் ஒரு பக்கம் இருந்தாலும் சோழி பிரசன்னத்துல மகர ராசியை பொறுத்தவரைக்கும் புதன் பிறரை ஈர்க்கின்ற தன்மை, அதாவது அந்த ஈர்க்கின்ற தன்மை என்ன பண்ணிடுதுன்னா நல்லவனை விட பகைவனை இழுத்துறது, நல்லவனை விட கெட்டவர்களை இழுத்து விடுகிறது. அதன் காரணமாக கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். புதன் அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருப்பதனால நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் மகர சுக்கிரன், கும்ப சுக்கிரன். அதே நேரத்தில் நான் திரும்ப திரும்ப ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆயிரம் தேவதைகள் வழிபடலாம், ஆறு தெய்வங்கள் ஆலயத்துக்கு போகலாம், எத்தனை நதிகளையும் மூடலாம். சனீஸ்வர பகவான் அவர் ஒருவர் தான் அடித்தாலும் உதைத்தாலும் ஆதரவு தரக்கூடியது இந்த தெய்வம் ஒன்றுதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது அருகில் உடைய சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றுகள். முடிந்தால் திரு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரை மனமுருக பிரார்த்தனை செய்து அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வருவீர்கள். இல்லைன்னா மகர ராசி சிகரம் தொடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்பை மகர சுக்கிரன், கும்ப சுக்கிரன் அமைத்து தருவார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.